ஹாய் மக்களே, இன்னைக்கு நாங்க மலேசியால இருக்கோம்.
வந்த இடத்துல ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஒருவேளை இறந்துருந்தோம் அப்படின்னா அதுக்கு காரணம் ஏர் ஏசியாவும் ஏர் ஏசியா ஸ்டாஃபும் தான். அது எதுக்காகனா இந்த 3 ரிங்கெட் பாட்டிலுக்காக. ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, டீட்டெயிலா எக்ஸ்பிளைன்.
இரிட்டேட் ஆயிடுச்சு.
ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான்.
நான் சொல்றேங்க. ஓகே, யோகிக்கு ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஃபிளைட்ல வந்து சோக் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்துட்டு நாங்க ஏர் ஹோஸ்டர் கூப்பிட்டு தண்ணி கேட்டோம், வாட்டர் வந்து கேட்டிருக்கான் யோகி. ஸோ வந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, யார் வந்து ஃபர்ஸ்ட் ஆன்லைன் புக் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு போயிட்டாங்க. ஸோ நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, மேபி வந்துட்டு ஆல்கஹாலோ இல்ல வந்து ஃபுட்டோ, ஸோ அந்த மாதிரி ஆர்டர் பண்றவங்களுக்கு அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு மறுபடியும் நான் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு வெறும் வாட்டர் தான் கேட்டோம், சோக் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது அப்படியா ஓகே அப்ப வந்துட்டு கிவ் 3 ரிங்கெட்ஸ், நான் அதுக்கப்புறமா நான் பாட்டில் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நிஜமாவே வந்து எங்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல ரொம்ப எமர்ஜென்சியா இருந்தது.
என்னன்னா எனக்கு வந்துட்டு பயங்கரமா சோக் ஆனதுனால தான் நான் 2-3 வாட்டி நான் வந்துட்டு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டப்போ அவங்களோட ப்ரையாரிட்டைஸ் என்னன்னா, எனக்கு சோக் ஆகுது அப்படின்றதெல்லாம் அவங்க பாதரே பண்ணல. 3 ரிங்கெட்ஸ் கொடு, நான் உனக்கு வந்துட்டு பாட்டில் தரேன் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருந்தாங்க. நானும் கேபின் குரூப் படிச்சிருக்கேன், நானும் ஏவியேஷன் படிச்சிருக்கேன். ஸோ எங்களுக்கு கெஸ்ட்டை வந்து காடா பார்க்கணும்னு ரூலே இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்க சர்வீஸ்லாம் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் பிசினஸ் பண்ணாதீங்க. ஸோ ஒரு எமர்ஜென்சி ஒருத்தர், இப்ப எனக்குன்னு இல்லை, நாளைக்கு வந்துட்டு ஒரு பிரெக்னென்ட் உமனா இருக்கலாம், இல்ல வந்துட்டு உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல வந்துட்டு உங்க அப்பாவா இருக்கலாம், இல்ல ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸா இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது ஒரு கேபின் குரூவோ ஏர் ஹோஸ்டஸோ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். அதே மாதிரி அவங்களை எமர்ஜென்சி அப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கணும். இதுதான் ரூல்.
எங்களுக்கு தண்ணி வித்தது கூட கோவம் இல்லைங்க. ஆக்சுவலா வந்து அவங்க இப்ப சோக் ஆகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பாட்டில கையில கொடுத்துட்டு ஓகே தண்ணி குடிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து 3 ரிங்கெட்ஸ் வந்துட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை. எமர்ஜென்சின்னு கேட்கும் போது இவங்க ஃபர்ஸ்ட் 3 ரிங்கெட்ஸ் கொடுங்க, அதுக்கப்புறமா will give you water bottle அப்படின்னு சொன்னது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது.
ஸோ இது எங்களுக்குன்னு இல்லை, அந்த ஃபிளைட்ல இருந்த எல்லாருக்குமே இதுதான் நடந்துச்சு. நிறைய பேர் கேட்ட விஷயமே தண்ணிக்கு காசு கேட்குறீங்களா அப்படின்னு. ஏங்க 20,000 ரூபா 30,000 ரூபா நம்ம ஃபிளைட் டிக்கெட் சார்ஜ் போட்டு நம்ம போற இடத்துக்கு ஒரு ஃபிளைட்ல தண்ணி கூடவா கொடுக்க மாட்டீங்க? ஃப்ரீயா கிடைக்கிறது தண்ணி மட்டும் தாங்க. ஆல்ரெடி நம்ம நாட்டிலேயே நிறைய தண்ணி பிரச்சனை இருக்கு. ஸோ இப்ப வெளிநாட்டுக்கு போகும்போது இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம இதை கேள்வி கேட்காம இருந்தோம்னா நாளைக்கு இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். இது இப்ப நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு நீங்க அதே ஏர் ஏஷியா ஃபிளைட்ல போகும்போது நீங்களும் கேள்வி கேட்கணும். ஒரே விஷயம் தாங்க, ஒருத்தவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம ஒரே ஒரு விஷயத்தான் தான், தண்ணி அதை ப்ராப்பரா கொடுக்கணும். இன்ஃபேக்ட் அவங்க கர்டசிக்கு வந்துட்டு ஒரு சாரி கேட்கல, எதுவுமே கேட்கல, ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணாங்க. அங்க இருந்த ஒரு வயசானவங்க வந்துட்டு திடீர்னு எனக்கு பார்த்துட்டு அவங்க 2 வாட்டர் பாட்டில் வச்சிருந்தாங்க. அந்த வாட்டர் பாட்டில் இருந்து எனக்கு ஒண்ணு கொடுத்தப்போ இவ்வளவு தாங்க இருக்கு அந்த water bottle. Chennai to Malaysia travel 4 மணி நேரம். அந்த 4 மணி நேரம் டிராவலுக்கு இத்தனூண்டு பாட்டில் 3 ரிங்கெட்ஸ்.
டேய் ஒரு வாட்டர் பாட்டில் தானடா இது, காசு கொடுத்து வாங்குறதுலாம் என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆப்வியஸ்லி வாட்டர் பாட்டில் விற்கட்டும், வாட்டர் பாட்டில் நாங்க காசு கொடுக்கறதுக்குமே ரெடி இல்லைன்னு சொல்லல, எல்லாருமே காசு கொடுத்து தான் வாங்குறோம். ஆனா எமர்ஜென்சில ஒருத்தர் இருக்கும் போது காசு கொடுத்துட்டு பாட்டில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பா இருந்துச்சு.
சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பிரபலமான நடிகை மைனா நந்தினி அவர்கள் கணவர் யோகியுடன் மலேசியா சென்றுள்ளார். அப்போது ஏரோசியா பிளைட்டில் நடந்த சம்பவம் குறித்த வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். முதல் வீடியோவில் என் சாவுக்கு ஏரோசியா பிளைட் தான் காரணம் என மைனா மற்றும் அவரது கணவர் பேசியிருந்தாங்க. ஆனா அவங்க அடுத்ததா வெளியிட்ட வீடியோவில் முழுமையாக கூறிய விஷயம் என்னவென்றால், மைனா மற்றும் யோகி இருவரும் ஏரோசியா பிளைட்டில் மலேசியா சென்றபோது பிளைட்டில் மைனாவின் கணவரான யோகிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும், அப்போது மைனா பிளைட்டில் பணிபுரியும் பெண்ணிடம் வாட்டர் பாட்டில் கேட்டதற்கு மலேசியா காசான ரிங்கிட், அதாவது அந்த வாட்டர் பாட்டிலுக்கு 3 ரிங்கிட் கொடுத்தால்தான் தண்ணீர் கொடுப்பதாக கூறியுள்ளார். பிளைட்டில் வர பேசஞ்சர்களுக்கு கடவுள் மாதிரி இருக்கவங்க தான் பிளைட்டில் பணிபுரியும் பெண்கள். ஆனால் இவங்களே இப்படி நடந்தது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. மேலும் அந்த பெண் ரொம்ப திமிரா நடந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. தண்ணீர் கொடுத்து விட்டு கூட ரிங்கிட் கேட்டிருந்தால் கொடுத்திருப்போம், ஆனால் அமௌண்ட்டை கொடுத்தால் தான் தண்ணீர் கொடுப்போம் என்று சொன்னது மிகவும் வருத்தமாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார்கள்.